என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே இந்த முருகன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, தனிமையை நினைத்து வருந்திக் கொண்டிருக்கின்றாய். இந்த வாழ்க்கையில் நமக்காக எதுவுமே இல்லை என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் இன்று உன் முருகன் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி நிரந்தரமான உறவு ஒன்று வந்துவிட்டது என்பதனை உனக்கு தெரிவிப்பதற்காக வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நான் சொன்னால் நீ அதனை நம்ப மாட்டாய். ஆனால் அவர்களின் பெயரை உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று உன் முருகன் இப்பொழுது வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, தனிமை எப்பொழுதுமே கொடுமையான விஷயம் கிடையாது. தனிமை என்பது மிகவும் இனிமையான ஒரு விஷயம். பல விஷயங்களை பற்றி உன்னை சிந்திக்க வைக்கும். வாழ்வில் தேவையான விஷயம் எது, தேவையற்ற விஷயம் எது என்பதனை உனக்கு உணர்த்தி கொடுக்கும். தனிமையில் இருக்கும் பொழுது யாரும் உன்னை குழப்பிவிட முடியாது. நீ எடுக்கின்ற முடிவுகள் சரியாக இருக்கும். உன்னுடைய மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நீ நல்லபடியாக இருப்பாய். தனிமை என்பது எப்பொழுதுமே நல்ல விஷயங்களை பற்றி சிந்திப்பதற்காகவோ. அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த தனிமையில் இனிமை இருக்கும். எப்பொழுதும் தனிமையாக இருந்துவிட்டு ஒவ்வொருவரையும் பற்றி என்ன செய்யலாம் ஏது செய்யலாம் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த வாழ்க்கையானது அவ்வளவு எளிதில் யாருக்கும் எதையும் கொடுத்து விடாது. உனக்கான நன்மைகளை உன்னுடைய இந்த நேரம் உனக்கு கொடுத்திருக்கின்றது. இந்த முருகனின் அருளால் உனக்கு நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடக்க வேண்டும் என்ற விதி இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இதனை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லா உண்மைகளையுமே நீ என்னவென்று கட்டாயமாக புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். முருகனின் அருளை பெற்றுவிட்ட பிறகு இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த வகையிலும் கவனம் அதிகமாக தேவை. ஏனென்றால் முருகனுடன் இருக்கின்றான், எல்லாவற்றையும் நடத்தி தருவதாக உறுதி கொடுத்திருக்கின்றான். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, தோல்வி இல்லாத எதை பற்றியும் சிந்தித்து கொண்டு உனக்கான நல்ல நேரத்தை நீ தொலைத்துவிடக் கூடாது அல்லவா? உன்னை சுற்றி வருகின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உன்னை எதை நோக்கி அழைத்து சென்று கொண்டிருக்கின்றது என்பது நிச்சயமாக உனக்கு புரிய வேண்டும். என்ற என்றே கஷ்டங்களை கொடுக்கின்றவர்களுக்கு நம்மை சுற்றித்தான் இருக்கின்றார்கள் என்பதனை முதலில் உன் நினைவில் இருக்கட்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நம்மை பார்த்து மற்றவர்கள் சொல்கின்ற வார்த்தைகள் எப்பொழுதுமே நம் மனதை காயப்படுத்திவிடக்கூடாது.
அவர்களின் குணம் அவ்வளவுதான், அவர்களின் விதிப்படி அவர்கள் நடந்து கொள்கின்றார்கள் என்று நினைத்து நீ ஒதுங்கிவிட வேண்டும். என் குழந்தையே, தனிமை என்பது சில நேரங்களில் கொடுமையான விஷயம். அது எப்பொழுது தெரியுமா? நமக்கென்று வாழ்க்கையில் யாரும் இல்லை. யாராவது ஒருவர் நமக்கு இருந்திருந்தால் இந்த விஷயத்தை நாம் அவர்களிடத்தில் பகிர்ந்து கொண்டிருக்கலாமே. எவ்வளவுதான் தனிமையில் இந்த விஷயங்களையெல்லாம் பகிர்ந்து கொண்டாலும் ஒருவரோடு நாம் எதிரில் நின்று ஒரு விஷயங்களை சொல்லிவிடும் பொழுது அங்கிருந்து கிடைக்கின்ற வார்த்தைகள் எல்லாம் நமக்கு ஆறுதலாக இருக்கும். அப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு கிடைக்கவில்லையே, அப்படி ஒரு நேரம் என் வாழ்க்கையில் எனக்கு வாய்க்கவில்லையே என்று சொல்கின்றாய் அல்லவா? இதற்கு மேலாக ஒரு விஷயம் இருக்கின்றது. எத்தனையோ நல்ல உறவுகள் இந்த வாழ்க்கையில் வந்துவிட்டதாக உனக்கு தோன்றியிருக்கின்றது. அதனால் எந்த உறவுமே உனக்கு நிரந்தரமில்லை என்பதுதான் உண்மை. எந்த உறவுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை உனக்கு தரவில்லை என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, ஏறக்குறைய பிரச்சனைகள் மட்டுமே வாழ்க்கையாக மாறியிருக்கின்ற நிலையும் இருந்து சோதனைகளையும் துன்பங்களையும் தொடர்ந்து இருந்த ஒருவர் புரிந்து கொள்ளாமலேயே யாருடைய துன்பங்களையும் யாரிடத்திலும் பகிர்ந்து கொண்டால் பிரச்சனைகள் தான் அங்கு அதிகமாக இருந்தது என்று எண்ணி என் குழந்தை நீ வேதனைப்படுகின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை துன்பங்களுமே நடந்து முடிந்துவிட்டது. இனிமேல் என்ன நடக்கப் போகின்றது என்பது மட்டும்தான் உன்னுடைய கவனத்தில் இருக்க வேண்டும். என் குழந்தையே, இனிமேல் இந்த வாழ்க்கையில் என்ன விஷயங்கள் எல்லாம் உனக்கு நடக்கப் போகின்றது என்பதில் மட்டும் நீ கவனமாக இருக்க வேண்டும். இந்த முருகன் சொல்லப்போகின்ற விஷயங்களை சரியாக செவி கொடுத்து கேள். வாழ்க்கையில் எந்த உறவும் நிரந்தரம் இல்லை. அப்படி வருகின்ற உறவுகளும் உண்மையான அன்பை கொடுக்கவில்லை. எல்லோருமே தன்னுடைய தேவைக்காகத்தான் பயன்படுத்தி கொண்டார்கள். அவரவர் காரணம் அவரவர்களுக்கு முக்கியம். அவரவர்களுக்கு என்ன தேவையோ அதை என்னிடத்தில் இருந்து பெற்றுக்கொண்டு என்னை ஒன்றுமே இல்லாததாக ஆக்கிவிட்டார்கள் என்று சொல்லி வருத்தப்படுகின்ற என் பிள்ளை நிச்சயமாக இன்று இந்த முருகன் சொல்லப்போகின்ற விஷயத்தை கேட்டு மனமகிழ்ச்சி அடைவாய். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் யார் இருக்கின்றார்கள், இந்த நிரந்தரமான உறவின் பெயர் என்ன என்பதனை நீ என் மூலமாக இன்று கட்டாயமாக தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, அது மட்டுமல்ல, இனிமேல் உனக்கு என்ன நடக்கும், ஏது நடக்கும், இந்த வாழ்க்கையில் இனி உனக்கு எதை கொடுக்கும் என்பதனை எல்லாம் கட்டாயமாக என் பிள்ளை தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். நீ பட்ட கஷ்டங்களும் போதும், நீ பட்ட வேதனைகளும் போதும். இனி உனக்கு என்ன நடக்கப் போகின்றது என்பதை மட்டும் நினைவில் வைத்து விட்டாலே அதுவே போதும். நீ எதிர்பார்க்கின்ற ஒட்டுமொத்த சந்தோஷமும் உனக்கானதாக நிச்சயமாக கிடைக்கும். என் பிள்ளையே, எப்பொழுதும் போல நீ இந்த வாழ்க்கையை உனக்கு மனமகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு சரியாக பழகிக்கொள்.
எது நடந்தாலும் நாம் நினைத்ததை எல்லாம் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே உனக்குள் இருந்துவிட்டாலே போதும். உன்னுடைய இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற உன்னுடைய மகிழ்ச்சியான விஷயங்களை என்றும் இவையெல்லாமுமே உன்னை எப்படியாவது நல்லபடியாக வாழ வைக்கும் என்பது உன் நினைவில் இருந்துவிட்டாலே போதும். இனி எந்த நொடியிலும் இந்த முருகன் உன்னை மீட்டெடுத்து விடுவேன். உன்னுடைய இந்த சூழ்நிலையிலிருந்து உனக்கான நன்மைகளை கொடுத்து விடுவேன். அது மட்டுமல்ல என் குழந்தையே, நீ இன்று இந்த முருகன் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்ற இந்த மங்களகரமான வெள்ளிக்கிழமை விடியலில் உனக்கு நான் சொல்கின்ற வாக்கு சத்திய வாக்கு, அது பொய்க்காது. எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் அது நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாமல் எதையும் உன்னிடத்தில் சொல்ல வேண்டிய அவசியம் உன் முருகன் எனக்கு இல்லை. உண்மை எது பொய் எது என்று நான் தெரிந்து உனக்கு சொல்கின்ற இந்த விஷயத்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே. என்றுமே உனக்கான மகிழ்ச்சி உன்னை தேடி வரும் என்பது உண்மை. நம்முடைய மகிழ்ச்சி நம்மிடத்தில் தான் இருக்கின்றது. அதை யாருக்காகவும் எதற்காகவும் எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ விட்டுவிடக்கூடாது. சுற்றி இருப்பவர்களின் எண்ணங்கள் ஒரு பொழுதும் உண்மையாகிவிடக்கூடாது. இது என்னுடைய வாழ்க்கை, நான் இப்படித்தான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று சொல்லி என் குழந்தை நீ எப்பொழுதுமே மனநிறைவோடு வாழ வேண்டும். உன்னுடைய நிறைவான எண்ணங்கள் உனக்கான நல்ல நம்பிக்கை நிச்சயமாக கொடுக்க வேண்டும். நல்லது நடந்தால் உனக்கு நல்லதாகவே இந்த வாழ்க்கை மாறும் என்பதனை புரிந்து கொண்டாலே போதும். எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை நிம்மதியாக வாழ வைக்கும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை உனக்கான விஷயங்களை எல்லாம் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் என் குழந்தையே. இந்த வாழ்க்கையின் உச்சத்தை நீ தொட்டுவிட்டதாக உணர வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு உறவை அல்லவா நான் உன் வாழ்க்கையில் அனுப்பி தருவேன். அந்த உறவின் பெயர் என்னவென்று நான் உனக்கு சொல்வதற்கு முன்பாக ஒரு விஷயத்தை உனக்கு தெளிவுபடுத்துகின்றேன் என் குழந்தையே. எத்தனையோ மனிதர்களை நானும் தேடி பார்த்தேன். உன் வாழ்க்கை இவர்களை நிரந்தரமான உறவாக கொடுக்க வேண்டும் என்று. இவர்களின் ஆதரவு உனக்கு இருந்துவிட்டால் தேவையில்லாத துன்பங்கள் எதுவும் இல்லாமல் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பாய் என்று நானும் நினைத்தேன். ஆனால் என்னவோ யாருமே இங்கு உண்மையாக இருப்பதாக தோன்றவில்லை. ஒவ்வொரு நிமிடமும் பேசுகின்ற வார்த்தைகளை மாற்றி மாற்றி பேசுகின்றார்கள். இப்போது சொல்கின்ற விஷயத்தை அடுத்த நொடியை கேட்டால் நான் சொல்லவே இல்லை என்று சொல்கின்றார்கள். இது போன்ற எண்ணங்களும் இது போன்ற குணங்களும் கொண்ட இந்த மனிதர்களை உனக்கு நிரந்தரமான உறவாக மாற்ற உன் முருகனுக்கு விருப்பமில்லை.
எனக்கு உன் வாழ்க்கையில் இவர்கள் வந்து செல்கின்றார்களோ இருக்கட்டும் என்கின்ற மனநிலை வந்துவிட்டது. இந்த வாழ்க்கை என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமான உறவாக இருக்கக்கூடிய ஒரே தகுதியை உன் தெய்வம்தான் பெற்றிருக்கின்றது. அப்படியானால் இந்த முருகன் என்றும் உனக்கு நிரந்தரமாக உன் வாழ்வில் இருக்கப் போகின்றேன் என்று சொல்கின்றேன். முருகன் என்று சொல்வது உனக்கு புரிகின்றதா? தேவையில்லாமல் எதை பற்றியும் சிந்தித்து தேவையில்லாத இந்த மனிதர்களுக்காக உன்னுடைய நேரத்தை வீணடித்து கொண்டிருக்காமல் உனக்கான என்றுமே நான் இருக்கின்றேன். உன் முருகன் என்னை உன்னுடைய மனதார நிரந்தரமான உறவாக நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விலக மாட்டேன். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் நான் உன்னை விட்டு விலகி நடக்க விரும்ப மாட்டேன். என்ன நடந்தாலும் சரி, ஏது வந்தாலும் சரி, உனக்காக என்ன கிடைக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அது நிச்சயமாக கிடைத்தே தீரும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு மேலும் மேலும் பல கஷ்டங்களை கொடுக்கும் பொழுதெல்லாம் இந்த முருகன் இருந்து உன்னை வழிநடத்துவான் என்பதனை ஒரு பொழுதும் நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் உன் முருகன் உன் கரம் பற்றி நிற்பான் என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். மற்றவர்களினுடைய வாழ்க்கையை நம்மால் எந்த கஷ்டங்களும் வர வேண்டாம். அதுபோல நாம் யாருக்கும் ஒரு பொழுதும் பாரமாக இருக்க வேண்டாம். நல்லதையே நினைத்து நல்லதையே செய்து கொண்டிருப்போம். உனக்கு இந்த முருகனின் துணை இருக்கும் வரை உனக்கு எந்த பயமும் தேவையில்லை. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் என்றுமே உனக்கு ஒரு நிரந்தரமான உறவாக உன் முருகன் நான் இருக்கின்றேன் என்பதை உன் நினைவில் இருக்கட்டும். நான் நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே.